Hi friends, welcome to VL Families. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியுமாங்க? அதாவது இந்த பழமொழியை கேட்டோன்னே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பெண் புத்தி பின் புத்தினா பெண்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தப்பாக இருக்கும் அப்படின்றது தான் இதுக்கான அர்த்தமாக சொல்லுவாங்க. ஏதாவது தப்பு பண்ணிட்டா தான் இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஏற்கனவே தெரியும் பெண் புத்தி பெண் புத்தி தானே அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் இதுக்கு உண்மையான ரீசன் என்னன்னு தெரியுமாங்க? இப்போ ஆண்கள் வந்து எந்த முடிவையுமே பட்டுன்னு எடுத்துடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் திங்க் பண்ணி, இது இப்போ நமக்கு தேவையா, ஓகே வாங்கிடலாம், இப்போ நமக்கு ஒரு 30,000 தேவைப்படுதா, 50,000 தேவைப்படுதா, ஒரு லோன் எடுத்துருவோம், இன்றைக்கி அந்த காசு கிடச்சிரும் அப்படின்றத பற்றி மட்டும் யோசிப்பாங்க ஆண்கள். ஆனால் பெண்கள் எப்படி முடிவெடுப்பாங்கன்னா, இன்றைக்கி நம்ம அந்த காசு வாங்கிடுறோம், அதை நம்ம எத்தனை மாதம் கட்டணும், எவ்வளோ கட்டணும், அந்த நமக்குரிய அந்த மாதத்துக்கான பட்ஜெட்டில் இது நமக்கு சரியாக இருக்குமா அப்படின்னு பின்னாடி நடக்க போகிற விஷயங்களையும் யோசித்து பெண்கள் முடிவு எடுக்க லேட்டாகும். ஆனால் அவங்க எடுக்கிற முடிவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா பின்னாடி என்ன நடக்குன்றதை யோசித்து அவங்க சொல்கிறதுனால தான் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்கிறாங்கங்க. Thank you.